குலம் காக்க குலதெய்வம் முக்கியம். குலதெய்வம் அருள் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டுல எதுவுமே சுப மங்கள நிகழ்வும் நடக்காது. அப்ப குலதெய்வ அருள் ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியம். அப்ப குலதெய்வத்தை எப்படி நாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர வைப்பது, குலதெய்வத்தோட அருள் எப்படி பெறுவது அப்படிங்கிற பலவிதமான ரகசிய இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நமது நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையத்துல சித்தர்கள் வழி இறைக்கல்வி பயிற்சி மையத்துல நடைபெறுகிறது. அப்போ சாமி எனக்கு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வமே தெரியல சாமி, நான் என்ன பண்றது அப்படின்னா நீங்களும் இந்த பயிற்சியில கலந்து கொள்ளலாம். உங்க குலதெய்வம் யாரு, உங்க குலதெய்வம் எந்த திசையில இருக்கு, குலதெய்வம் வந்து பாத்தீங்கன்னா ஆனா பெண்ணா அப்படிங்கிற ரகசியத்தை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி மூலியமாக நீங்களே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற அளவு அந்த ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கணும். எப்படி சாமி அப்படின்னா இந்த பயிற்சி மூலியமாவும் இந்த பூஜை மூலியமாவும் நீங்க செய்யறப்ப உங்க குலதெய்வம் உங்கள் சொப்பனத்தில் வந்து காட்சி கொடுக்கும். உங்க அங்கும் பங்காளிகள் உங்க குலதெய்வம் இந்த இடத்துல இருக்க ரகசியத்தை சொல்லுவாங்க. இந்த அரிய பயிற்சி இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம நவகோடி சித்தர் ஆன்மீக சேவை மையத்தில் நடைபெறுகிறது. நீங்க இந்த குலதெய்வத்தை அறிஞ்சிக்கணும், குலதெய்வ அருள் பெறணும் அப்படிங்கிறவங்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே போல இந்த பயிற்சி வகுப்புல இந்த கருங்காலி கட்டையை வச்சு குலதெய்வ பூஜை முறை எப்படி செய்யலாம் அந்த ரகசியத்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க இருக்கிறோம். மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஏன்னா குலம் காக்க குலதெய்வம் முக்கியம். இந்த பயிற்சியில நீங்க கலந்துக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அனைத்து விவரங்களும் தருவாங்க. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.